இன்சொல் அமுது வழங்குபவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, பற்று அறுத்தல் என்பது நம்முடைய பண்பாட்டினுடைய முக்கியமான ஒரு விஷயம். பற்றற்ற வாழ்க்கை, துரத்தல், இவையெல்லாம் அடிக்கடி பேசப்படுகின்ற விஷயமல்ல, பெருமையாக பேணப்படுகின்ற போற்றப்படுகின்ற விஷயங்களும் கூட. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபாதர் ஒரு சின்ன ஒரு நிகழ்வு என்னோடு பகிர்ந்தார். என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு சிறுமி, சின்ன பிள்ளை, விளையாடுறப்போ அது கீழே விழுந்துருது. விழுந்து 8-10 பல் உடஞ்சிருச்சு. இப்போ ஒரு சின்ன வயசு பிள்ளைக்கு 8-10 பல்லு போனால் எப்படி இருக்கும்? தொடர்ந்து 3 நாள் அழுக. பல்லு போச்சேங்கிறது இல்லை, முகம் இவ்வளவு கோணலாகி போச்சே, இவ்வளவு அசிங்கமாக போச்சே, அப்படி அழுது முடிச்சிருச்சு. அந்த கிராமத்தில் இதுக்கெல்லாம் சரியாக சிகிச்சை பண்ணல. அது ஒரு வகையாக அந்த முகம் கோணலாகி ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் டீச்சர் கேட்குறாங்க, என்னம்மா இது உனக்கு மனசு கஷ்டமா இல்லையா அப்படின்னு கேட்குறப்போ அந்த புள்ள அழகாக பதில் சொல்லிச்சான், அதான் நான் அன்னைக்கே அழுது முடிச்சிட்டேனே அப்படின்னுச்சான். சாதாரண பதிலாக தோன்றலாம், அந்த கவலையை அன்றே அழுது முடித்து விட்டது அந்த குழந்தை. நம்மள பலருக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த துன்பங்களையும் சோகங்களையும் காயங்களையும் வலிகளையும் நாங்கள் விடவே மாட்டோம். பிடிச்சு வச்சு 10 வருஷம் இல்லை, 20 வருஷம் இல்லை, சாகிற வரைக்கும் நாங்கள் சுமையாக சுமந்துட்டு பிடிச்சிட்டு இருப்போங்கிறதா நம்முடைய வாழ்க்கையினுடைய துன்பங்களுக்கு ஒரு முக்கியமான காரணம். பற்று அறுத்தல் என்பது என்னை பொறுத்தவரையில் நாம் உலகாயுத காரியங்கள் மீதுள்ள நாட்டங்களையும் அதீத விருப்பையும் விட்டு விடுவது மட்டுமல்ல, அதீத விருப்பையும் அதீத ஆசைகளையும் அதீத வெறிகளையும் விட்டுவிடுவதும் பற்றறுத்தல் தான். ஆனால் இதுவும் எப்படி எந்த பல்கலைக்கழகத்திற்கோ அல்லது பெரிய ஞான குருக்களிடமோ சென்று அக அறிவு பெறாத ஒரு குழந்தை பல்லு போச்சுது, அன்னைக்கு வலி, அன்னைக்கு கஷ்டம், அன்னைக்கு அழுது முடிச்சிட்டேன், அதுக்கப்புறம் அது okay, I have accepted it, it's part of life என்கின்ற ஒரு பார்வை வந்த பிறகு அதோடு அது சமரசமாகி விடுகிறது. அதோடு அது ஒரு ஆற்றுப்படுத்தல் நிகழ்ந்து விடுகிறது. நம் வாழ்வின் துன்பங்களுக்கெல்லாம் முக்கிய காரணம் பல நினைவுகளை நாம் தேவையின்றி சுமக்கின்றோம். அதை விட்டுறணும். நான் ஒரு முறை இந்த கொடைக்கானல் பக்கத்தில் மூஞ்சிக்கல்ங்கிற ஒரு ஊருக்கு, அந்த ஊருக்கு போனப்போ குரங்கு பிடிக்கிறத நான் பார்த்தேன். எப்படி பிடிக்கிறாங்கன்னா, அந்த தேங்காயை ஒரு சின்னூண்டு ஒரு துளையை போட்டு அதுக்குள்ள வேர்க்கடலையே போட்டு வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு துளை போடுறாங்கன்னா, குரங்கு வந்து தன்னுடைய கையை உள்ள போடுற வரைக்கும் அந்த துளை உள்ள போகும். ஆனா உள்ள போட்டுட்டு அந்த வேர்க்கடலையே அது பிடிக்கும் பாருங்க, பிடிச்ச பிறகு அந்த கையை வெளியே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு தான் துளை இருக்கும். நானும் ஒரு தடவை பார்த்துட்டே இருக்கிறேன், இந்த குரங்கு வேர்க்கடலையை விடுமானா விடவே விடாது. ஆக குரங்கு தப்பிச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? வேர்க்கடலையே விட்டுறணும். ஆனா விடவே விடாது. அங்க இங்கன்னு போட்டு அடிச்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம் போராடி அது களைப்பாகி அப்படி படுக்கிற போது இந்த குரங்கு பிடிக்கிறவங்க போய் அதை பிடிச்சிருவாங்க. ஆக கடலைக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த சுதந்திரத்தையும் குரங்கு இழக்குங்கிறத நான் கண்ணால பார்த்துருக்கிறேன். வாழ்க்கைங்கிறது பல நேரங்கள் அப்படிதான். ரொம்ப அற்பமான, ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை பற்றி பிடித்து வைத்துக்கொண்டு வாழ்வின் நிம்மதியையும் சுகத்தையும் நிறைவையும் இழந்து விடுகிறோம் என்பதுதான் உண்மை. நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.